ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த நாளின் காலையிலே உங்களை வாழ்த்துவதிலே அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற நிகழ்ச்சியிலே நீங்கள் பங்கெடுப்பதற்காகவும் வேத சத்தியத்தை அறிந்து கொள்வதற்கு ஆவலாக ஆண்டவருடைய பாதத்திலே நீங்கள் கூடி வருவதற்காகவும் காத்திருப்பதற்காகவும் ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். நிச்சயமாக ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவார், பேசிக்கொண்டிருக்கிறார் என்று நான் நம்புகிறேன். தேவன் தொடர்ந்து உங்களை ஆசீர்வதிப்பார். அவருடைய சத்தியத்திலே வளர்வதற்கும் சத்தியத்தை பற்றி கொண்டு அவரை பின்பற்றுவதற்கும் ஆண்டவர் நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்வார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த வேத ஆராய்ச்சிகள், வேதத்தின் கருத்துக்கள், வேத சத்தியங்கள், வேதத்தை மையமாக வைத்து செய்யப்படுகின்ற பிரசங்கங்கள், இவைகள் நிச்சயமாக உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இன்றைக்கு அனனியா என்ற சீஷனை குறித்து உங்களோடு கூட கடவுளுடைய வார்த்தையாக பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அனனியாவை குறித்து அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்பதாவது அதிகாரத்திலே நாம் வாசிக்கலாம். அனனியா என்ற பெயர் பொதுவாகவே இந்த புதிய ஏற்பாட்டின் காலத்தில் அநேக மனிதர்கள் சாதாரணமாக வைத்திருந்தார்கள். நீங்கள் ஐந்தாவது அதிகாரத்தை வாசித்து பார்க்கலானால் அனனியா சப்பீராள் என்று ஒரு தம்பதியரை குறித்து சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆண்டவருக்கு முன்பாக கபட நாடகம் ஆடினதினால் ஆண்டவர் அவர்களை எடுத்துக்கொண்டார் என்று சொல்லி அந்த சம்பவத்திலே நாம் அறிந்து கொள்ளலாம். அதே விதமாக இருபத்தி மூன்றாவது அதிகாரம், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருபத்தி மூன்றாவது அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்க்கலானால் பிரதான ஆசாரியன் அனனியா என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆக அனனியா என்ற பெயர் சாதாரணமாக அநேக மனிதர்கள் பயன்படுத்திய ஒரு பெயர், யூதர்களுடைய பெயர் அது. இந்த அனனியா ஒன்பதாவது அதிகாரத்திலே நாம் அவரை சந்திக்கிறோம். ஒன்பதாவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலே அனனியா எனும் சீஷன் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த மனிதனை குறித்து சீஷன் என்று வேதம் சொல்லுகின்றது. சீஷர்கள் என்ற பதமும் vedhagamam த்தில் அநேக இடங்களிலே பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. யோவானை பின்பற்றிய சீஷர்கள் என்று மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் ஒன்பதாவது அதிகாரத்திலே நாம் வாசிக்கலாம். யோவான் ஸ்நானகனை பின்பற்றியவர்கள் அவர்கள். அதே விதமாக ஒரு பிறவி குருடனுடைய கண்களை ஆண்டவர் திறந்து விட்ட போது அந்த பிறவி குருடனும் பரிசேயர்களும் கொண்டிருந்த சம்பாஷணைகளை நீங்கள் தொடர்ந்து யோவான் எழுதின நற்செய்தி நூலிலே நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், அதுல பரிசேயர்கள் சொல்லும்போது நாங்கள் மோசேயின் சீஷர்கள் என்று சொல்லுகின்றார்கள். ஆக சீஷர்கள் என்பது மனிதனையும் அவருடைய கொள்கைகளையும் பின்பற்றுகின்ற மனிதர்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கின்றது. இப்படி vedhagamam த்திலே சீஷர்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆண்டவரை பின்பற்றிய சீஷர்கள், ஆண்டவர் தெரிந்தெடுத்த சீஷர்கள், ஆண்டுடைய உயிர்த்தெழுதலுக்கு பிறகு அவரை பின்பற்றிய சீஷர்கள் என்றெல்லாம் வேத vedhagamam த்திலே நாம் வாசிக்கலாம். அவ்விதமாக ஆண்டவர் உயிர்த்தெழுந்ததற்கு பிறகு ஆண்டவரை பின்பற்றிய சீஷன்தான் இந்த அனனியா என்ற சீஷன். சீஷத்துவத்தை குறித்து ஆண்டவர் தன்னை பின்பற்றிய மனிதர்களுக்கு தெளிவாக தன்னுடைய கருத்துக்களை அவர் சொல்லி வைத்திருக்கின்றார். நீங்கள் அதை வாசிக்க வேண்டுமானால் லூக்கா எழுதின நற்செய்தி நூல் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்திலிருந்து முப்பத்தி ஐந்தாவது வசனம் வரைக்கும் சீஷத்துவத்தை குறித்து ஆண்டவர் தெளிவாக அவரை பின்பற்றிய மனிதர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றார். சீஷத்துவம் என்பது என்ன? ஆண்டவருக்கு முதலன்பை செலுத்தி அவரை பின்பற்ற வேண்டும். லூக்கா எழுதின நற்செய்தி நூல் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால், தனக்குரியவைகள் எல்லாவற்றையும் வெறுத்து விட்டு தன்னை பின்பற்ற வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். உறவுகளை வெறுத்து விட்டு ஆண்டவருக்கு பின் செல்லுகின்றவன். உறவுகளை வெறுத்து விட்டு என்று சொல்லும் போது உறவுகளை ஒதுக்கி வைத்து விட்டல்ல, தன்னை சுற்றி இருக்கின்ற உறவுகள் எல்லாவற்றை காட்டிலும் ஆண்டவருக்கு முதல் அன்பை செலுத்த வேண்டும். அதே அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்துல தன்னுடைய உடைமைகளை காட்டிலும் ஆண்டவருக்கு முதல் அன்பை செலுத்த வேண்டும் என்று ஆண்டவர் கற்றுத் தருகின்றார். கடைசியில இந்த சீஷத்துவத்தை குறித்து ஆண்டவர் சொல்லும் போது உப்பாக நீங்கள் உலகத்துக்கு வாழ வேண்டும் என்று ஆண்டவர் அழைக்கின்றார். உப்புக்கு இரண்டு தன்மைகள், ஒன்று சுவை தருவது, இன்னொன்று பாதுகாப்பது. ஆக இந்த சமுதாயத்துல, இந்த உலகத்துல நீ சீஷனாக என்னை பின்பற்ற வேண்டுமானால் உப்பை போல சுவை கொடுக்கின்ற மனிதனாக நீ வாழ்வதற்கு அழைக்கப்பட்டிருக்கின்றாய். அதோடு கூட உப்பாக கரைந்து பாதுகாக்கும் தன்மை கொண்டவனாக வாழ்வதற்கு உன்னை அழைக்கின்றார். ஆக அனனியா என்று சொல்லி அழைக்கப்பட்ட இந்த சீஷன் இவைகள் எல்லாவற்றையும் உள்வாங்கி ஆண்டவரை பின்பற்றினதினால் vedhagamam த்துல அவனை சீஷன் என்று சொல்லி ஆண்டவர் அழைக்கின்றார். லூக்கா அதை அழகாக பதித்து வைத்திருக்கின்றார். இப்படி ஆண்டவரை பின்பற்றிய சீஷர்கள் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினோராவது அதிகாரத்துக்கு வரும்போது அந்தியோகியாவிலே வாழ்ந்த சீஷர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றியவர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்ற பெயர் வழங்கலாயிற்று என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படியானால் கிறிஸ்துவை தனக்கு சொந்தமாக்கி கொண்டவர்கள், கிறிஸ்துவனுடைய கொள்கைகளை பின்பற்றி அவரை பின்தொடர்கின்றவர்கள் அவர்களுக்கு அவருக்கு சீஷராக இருக்கின்றார்கள். ஆக நீங்களும் நானும் ஆண்டவரை பின்பற்றுகின்ற சீஷர்களாக வாழ்வதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஸ்டான்லி பிரின்ஸ் என்று ஒரு அண்ணன் அடிக்கடி தன்னுடைய கூட்டத்திலே சொல்வார்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சேவிக்கின்ற பக்த கோடிகளை தேவன் விரும்பவில்லை.
அவர் விரும்புவதெல்லாம் அவரை பின்பற்றுகின்ற சீஷர்கள் என்று அவர் அடிக்கடி சொல்லுவார். ஆக அவரை பின்பற்றுகின்ற சீஷர்களாக நானும் நீங்களும் வாழ்வதற்கு நம்மை ஆண்டவர் அழைக்கின்றார். இந்த அனனியா என்ற மனிதன் இப்படி ஆண்டவரை பின்பற்றுகின்ற சீஷனாக இருந்தான் என்று வேதம் சொல்லுகின்றது. இரண்டாவது, அவனை குறித்து பவுலப்போஸ்தலன் எருசலேமிலே பேசும்போது என்ன சொல்லுகின்றார்? அனனியாவை பற்றி சொல்லும்போது இருபத்தி ரெண்டாவது அதிகாரம், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்துல அவன் பக்தி உள்ளவனாக இருந்தான் என்று சொல்லி அவர் சித்தரிக்கின்றார். வேதத்தை கற்றறிந்து வேதத்தை உள்வாங்கி வாழுகின்ற கடவுளை பின்பற்றுகின்ற பக்தி உள்ளவனாக இருந்தான். vedhagamam முழுவதிலே நீங்கள் வாசித்து பாருங்கள், தேவனை பின்பற்றியவர்கள் மிகவும் பக்தி உள்ளவர்களாக இருந்திருக்கின்றார்கள். யோவான் ஸ்நானகனை பெற்றெடுத்த சகரியா, எலிசபெத், சகரியா அவனுடைய மனைவி, இருவரும் குற்றமற்றவர்களே, நீதிமான்களாக இருந்தார்கள் என்று வேதம் சொல்லுகின்றது. ஆக இப்படி பக்தி உள்ளவர்கள் அநேகர் வேதாகமத்திலே நீங்கள் வாசிக்கலாம். அநேகரை குறித்து நீங்கள் வேதாகமத்திலே வாசிக்கலாம். எஸ்ரா வேதத்தை ஆராய்ந்து கொள்ளவும் அதை அபியாசப்படுத்தவும் அதை போதிப்பதற்கும் தன்னுடைய இருதயத்தை பக்குவப்படுத்தி இருந்தான் என்று எஸ்ராவின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலே நாம் வாசிக்கலாம். எஸ்ரா அப்படி ஆண்டவர் மீது பக்தி கொண்டிருந்ததினால் அரசனும் அதை அறிந்திருந்தான், ஜனங்களும் அறிந்திருந்தார்கள். அவன் எருசலேமுக்கு வந்தபோது ஆண்டவர் மீது கொண்டிருந்த பக்தியினாலே முழு எருசலேமிலே வாழ்ந்த மனிதர்களையும் தேவனுக்கு நேராக திருப்பி பரிசுத்த கூட்டமாக அவர்களை பரிசுத்தப்படுத்தினான். அது மட்டுமல்ல, அவன் கடவுள் மீது கொண்டிருந்த பக்தியினால் ஜெப ஆலயங்களை எங்கெல்லாம் யூதர்கள் இருக்கின்றார்களோ அங்கெல்லாம் அவன் உருவாக்கினான். எட்டு குடும்பங்கள், பத்து குடும்பங்கள், பன்னிரண்டு குடும்பங்கள் ஒரு பட்டணத்தில் இருப்பார்கள் என்றால் அந்த பட்டணத்துல அவர்கள் ஒன்றாக கூடி நியாயப்பிரமாணத்தை கற்றுக்கொள்வதற்கு ஜெப ஆலயத்தை உருவாக்கினான் என்று சரித்திரம் சொல்லுகின்றது. He was the first president of synagogues என்று சொல்வார்கள். அவனே முதலாவது ஜெப ஆலய தலைவன். ஆக பக்தி உள்ளவர்களை வைத்துத்தான் கடவுள் தன்னுடைய சித்தத்தை, தன்னுடைய திட்டத்தை நிறைவேற்றுகின்றார். அனன்யாவை குறித்து பவுலப்போஸ்தலன் சொல்லும்போது பக்தி உள்ளவனாக, யூதர்கள் மத்தியில சாட்சி உள்ளவனாக, நல்லவன் என்ற சாட்சி உள்ளவனாக வாழ்ந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆக நல்லவன் என்ற சாட்சி பெற்று அவன் வாழ்ந்திருக்கிறான். அப்படியானால் சாட்சியுள்ள வாழ்க்கை மிக முக்கியமான ஒன்று. நானும் நீங்களும் ஆண்டவரை பின்பற்றுகின்ற நானும் நீங்களும் சாட்சி உள்ளவர்களாக வாழ்வதற்கு தேவன் நம்மை அழைத்திருக்கின்றார். வேதாகமம் எங்கிலும் சாட்சியாக வாழ்ந்த மனிதர்களை குறித்து நாம் வாசிக்கின்றோம். சாட்சி என்ற பதங்களையும் நாம் vedhagamam முழுவதிலேயும் வாசிக்கின்றோம். அப்படி வாசிக்கும் போது இரண்டு இடங்களில இந்த சாட்சிகள் என்ற பதம் ஒரு ஆழமான அர்த்தத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது. இல்லை என்றால் வேறொரு விதத்திலே அதை மொழிபெயர்க்கலாம் என்று வேத வல்லுநர்கள் சொல்லுகின்றார்கள். அது எந்த வசனம்? ஏசாயாவின் புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் என்ன சொல்லுகிறது? நானே அறிவித்து ரட்சித்து விளங்க பண்ணினேன், உங்களில் இப்படி செய்யத்தக்க அந்நிய தேவன் இல்லை, நானே தேவன் என்பதற்கு நீங்கள் எனக்கு சாட்சிகள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதே விதமாக இன்னொரு புதிய ஏற்பாட்டின் ஒரு பகுதியில பேதுரு ஜனங்களுக்கு முன்பாக எருசலேமில் நின்று ஆண்டவரை பற்றி சொல்லும் போது என்ன சொல்லுகிறார்? அந்த ஜீவாதிபதியை நீங்கள் கொலை செய்தீர்கள், அவர் உயிர்த்தெழுந்தார் என்பதற்கு நாங்கள் சாட்சிகள் என்று சொல்லுகின்றார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் மூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் அது சொல்லப்பட்டிருக்கின்றது. இங்கே கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லுகின்றார், நீங்கள் எனக்கு சாட்சிகள். பேதுரு ஜனங்களுக்கு முன்பாக நின்று சொல்லுகின்றார், அவர் உயிர்த்தெழுந்தார் என்பதற்கு நாங்கள் சாட்சிகள். இந்த இரண்டு பகுதியிலேயும் பயன்படுத்தப்பட்டிருக்கின்ற சாட்சி என்ற பதம் இருக்கிறதே, அதற்கு அர்த்தம் என்னவென்றால் இரத்த சாட்சிகள். இந்த கடவுள் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லும்போது இரத்தம் சிந்தும் அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில விசுவாசத்தை குறித்த நெருக்கடி ஏற்படுமானால் நீங்கள் எனக்கு இரத்த சாட்சிகளாக நிற்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். பேதுருவும் அதை சொல்லுகின்றார். அவர் உயிர்த்தெழுந்தார் என்பதற்கு நாங்கள் இரத்தம் சிந்தும் அளவுக்கு நாங்கள் தாக்கப்பட்டாலும் நாங்கள் அவருக்கு சாட்சிகளாய் இருக்கிறோம் என்று சொல்லி அவர் சொல்லுகின்றார். யூத ஜனங்கள் கடவுள் மீது பக்தி உள்ளவர்கள், ஆண்டவருக்காக சாட்சியாக நிற்க வேண்டும், விசுவாசத்திலே உறுதியாக இருக்க வேண்டும் என்ற மிகவும் உறுதியான பற்றுடையவர்கள். மக்கபேயர்கள் ஆட்சியின் காலத்தில் யூதேயாவை அன்றைக்கு மக்கபேயர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். அவருடைய காலத்துல யூதர்களும் பக்தி நிறை நிறைந்தவர்கள், ஆசாரியர்களும் அதிகமாக துன்பப்படுத்தப்பட்டார்கள். அப்படிப்பட்ட காலத்துல எலியேசர் என்ற ஒரு ஆசாரியன், அவனை அரசனுக்கு முன்பாக கொண்டு வந்து நிறுத்துகின்றார்கள். அரசன் எப்போதுமே உயரமான இடத்துல அமர்ந்திருப்பார். இப்படி கைது செய்யப்பட்டு கொண்டு செல்லுகின்றவர்கள் கொண்டு செல்லப்படுகின்றவர்கள் கீழே தூரமான இடத்திலே நிற்பார்கள். மக்க மக்கபேயர்களுடைய தலைவன் சொல்லுகின்றான், இந்த எலியேசருக்கு பன்றி இறைச்சியை கொடுங்கள், அவனின் கண் முன்பாக அருந்த வேண்டும் என்று சொல்லுகிறான். நியாயப்பிரமாணத்திலே சொல்லப்பட்டிருக்கின்ற ஒன்று, இரண்டு குழம்புடையது, விரி குழம்புடையது, அசை போடாததை அருந்தக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. விரிகுழம்பு அசை போடாதது, பன்றி அசை போடாது என்பதனால் யூதர்கள் பன்றி சாப்பிட மாட்டார்கள். ஆனா இந்த மக்கபேயருடைய தலைவன் என்ன சொல்றான்? எலியேசர்ட்ட பன்றிக்கறியை கொடுங்கள்னு சொல்றான். அப்ப கொண்டு வர்றாங்க. அவன் அருந்த மறுக்கிறான் என்பதனால் அடிக்கிறாங்க அவனை. சாட்டையை வைத்து அடிக்கின்றார்கள். அந்த சாட்டைகளிலே சின்ன சின்ன எலும்புகளை பொருத்தி வைத்திருப்பார்கள். அப்ப அடிக்கும்போது இந்த சரீரத்தில் இருந்த மாம்சத்தெல்லாம் பிச்சு எடுக்கும். அவ்வளவு வேகமாக அடித்து துன்புறுத்துவார்கள். அடிச்சு உடம்பெல்லாம் ரத்தமா இருக்கு. இதை அடித்து கொண்டிருக்கின்ற மனுஷன் இருக்கிறான்ல, அந்த சிப்பாய், இராணுவ வீரன், அவனுக்கு ரொம்ப பரிதாபமாய் போகுது. ஒரு மனிதனை அடித்து கொல்வது அவனால் சகிக்க முடியவில்லை என்பதனால அடிக்கிறதை நிப்பாட்டிட்டு எலியேசர்ட்ட வந்து பேசுறான். எனக்கு உன்னை பார்த்தா பரிதாபமா இருக்கு, உன்னை நான் காப்பாற்றணும்னு விரும்புறேன், அதுக்காக ஒரு சின்ன யுத்தியை கையாள நான் ஆசைப்படுறேன். நீ பன்றிக்கறியை சாப்பிடாண்டா, நான் இன்னொரு மிருகத்தினுடைய கறியை நான் கொண்டு வருவேன். ஆடா இருக்கலாம், மாடா இருக்கலாம், இன்னொரு மிருகத்தினுடைய கறியை நான் கொண்டு வரேன், துணியில பொதிஞ்சு கொண்டு வரேன். மேலே அரசன் இருக்கிறான், அவனுக்கு இது பன்றிக்கறியா இல்லை வேற மிருகத்தின் கறியாங்கிறது அவனுக்கு தெரியாது. ஆனா நான் என்ன சொல்றேன், நான் கொண்டு வர மிருகத்தினுடைய கறியை நீ சாப்பிடு, ஆனா நான் அரசன் சொல்றேன் அது பன்றிக்கறின்னு சொல்லிடுறேன் அப்படிங்கிறான். அப்ப எலியேசர் சொல்றான், இல்ல, நியாயப்பிரமாணத்துக்காக வாழ்ந்தவர்கள் மரித்து இன்றைக்கு பரலோக ராஜ்யத்தில் இருக்கின்றார்களே, நான் நியாயப்பிரமாணத்துக்காக மரிப்பேன் என்றால் என்னை வரவேற்பதற்கு அவர்கள் ஆவலாக காத்திருக்கின்றார்கள் என்று எலியேசர் சொல்றான். வேறு வழி இல்லாமல் அவனை அடித்து கொன்று விடுகின்றார்கள். ஆக யூத குலத்திலே வந்தவர்கள் யூதர்கள் நியாயப்பிரமாணத்தை கடைபிடிப்பதில் மிகவும் பக்தி உள்ளவர்களாக இருந்தார்கள். அனனியா பக்தி உள்ளவன் மட்டுமல்ல, நல்லவன் என்ற சாட்சி பெற்றவனாக இருந்தான். இரத்தம் சிந்தும் அளவுக்கு விசுவாசத்தின் நிமித்தமாக போராட்டங்கள் வந்தாலும் அதிலே உறுதியாக இருப்பேன் என்று சொல்லி நிலைத்திருந்தான். பேதுரு இப்படி நாங்கள் சாட்சிகள் என்று சொல்லுகின்றாரே பேதுரு, அவர் கடைசியாக இரத்த சாட்சியாகவே மரித்து போனார். நம்முடைய தேசத்துக்கு இயேசு கிறிஸ்துவை சொல்லுவதற்காக வந்த தோமாவும் இரத்த சாட்சியாகவே மரித்து போனார்.
சாட்சிகளாக வாழ்வதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய தேசத்துக்கு பல மனிதர்கள் வந்திருக்கின்றார்கள். என்னை கவர்ந்த அநேக மனிதர்கள் உண்டு. நற்செய்தி நிமித்தமாக, அருட்பணி நிமித்தமாக தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்த அநேக தேவனுடைய மனிதர்கள் நம்முடைய தேசத்தின் பல எல்லைகளிலே அவர்கள் கால் மிதித்து கர்த்தருடைய வார்த்தையை சொல்லியிருக்கின்றார்கள். அப்படி பதினேழாம் நூற்றாண்டிலே நம்முடைய தேசத்துக்குள்ளாக வந்த ஒரு தேவனுடைய மனிதருடைய பெயர் ஜான் பிரிட்டோ. ஓரியூர் என்ற இடத்திலே வந்து அவர் கொல்லப்படுகின்றார். நீங்கள் இன்றைக்கும் அதை பார்க்கலாம். சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிறது. அன்றைக்கு அது ராமநாதபுரம் நாம் மாவட்டமாக இருந்தது, பகுதியாக இருந்தது. இன்றைக்கு அது சிவகங்கை மாவட்டத்தில் ஓரியூர் என்ற இடத்துல அவருடைய பெயரினாலே ஒரு பிரம்மாண்டமான ஆலயத்தை கட்டி வைத்திருக்கின்றார். அங்கே அரச குடும்பத்தை சேர்ந்தவர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதினால் அவருடைய வாழ்விலே ஏற்பட்ட மாற்றத்தை மையமாக வைத்து அரச குடும்பத்துக்குள்ளாக பிரச்சனை வந்துவிட்டது. ஏனென்றால் இவருக்கு ஐந்து மனைவிகள். ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதினாலே முதல் மனைவியை மட்டும் வைத்துவிட்டு மற்ற நான்கு மனைவிகளையும் தங்களுடைய வீடுகளுக்கு அனுப்புகின்றார். அதிலே ஒன்று அரச அரண்மனையிலே உள்ள அரசனுக்கு நெருக்கமான உறவினரான பெண் என்பதனால் அரசனுக்கு கோபம் வருகின்றது. இவரை எப்படியாவது கைது செய்துவிட வேண்டும் என்று சொல்லி கைது செய்து அவரை ஓரியூரில் வைத்து வெட்டுகின்றார்கள். அவரை கொன்று போடுகின்றார்கள். இரத்த சாட்சியாக மரித்திருக்கிறார். அந்த மண் முழுவதும் இரத்தமாகிவிட்டது, சிவப்பாகிவிட்டது என்று சொல்லி ஒரு பாரம்பரியம் சொல்லுகின்றது. ஆனால் இன்றைக்கும் அங்கே அவர் மரித்த இடத்திலே மண்கள் எல்லாம் சிவப்பாகவே இருக்கின்றது. ஆக இந்த சாட்சிகள் என்று சொல்லும்போது நான் ஆண்டவர் எனக்கு செய்திருக்கிற நன்மைகளை ஆலயத்திலே நான் பகிர்ந்து கொள்வதும் சாட்சிதான். மற்றவர்களோடு ஆண்டவர் ஆண்டவரை பற்றி பேசுவது, ஆண்டவர் எனக்கு தந்திருக்கின்ற எனக்கு செய்திருக்கின்ற நன்மைகளை குறித்து மற்றவர்களோடு பேசும்போது அதையும் சாட்சி என்றுதான் நாம் ஏற்றுக்கொள்ளுகின்றோம். ஆனால் சாட்சிகளில மிக உன்னதமான சாட்சி இரத்த சாட்சியாக ஆண்டவருக்கு என்று வாழ்வது. இந்த விசுவாசத்தின் அடிப்படையில நான் என் சரீரம் தாக்கப்பட்டாலும் அவருக்காக நான் சாட்சியாக நிற்பேன் என்று நிலைத்திருக்கின்ற சாட்சி. அனனியா பக்தி உள்ளவன் மட்டுமல்ல, நல்லவன் என்ற பெயர் பெற்றவன் மட்டுமல்ல, சாட்சி உள்ளவனாக இருந்தான். கடைசியாக நான் அவனை குறித்து சொல்லி முடிக்க வேண்டியது, ஆண்டவருடைய வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படிந்தான். ஒன்பதாவது அதிகாரம் பத்தாவது வசனம் துவங்கி நீங்கள் வாசித்துக் கொண்டு வருவீர்கள் என்றால் ஆண்டவருக்கும் அவனுக்கும் ஏற்படுகின்ற ஒரு சம்பாஷணை அங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆண்டவர் சொல்லுகின்றார், நீ சவுலை சென்று சந்திக்க வேண்டும் என்று சொல்லி. அப்போ அனனியா சொல்றான், ஏற்கனவே எருசலேமிலே சவுல் அநேகரை சேதப்படுத்தி விட்டு உம்மீது கொண்டிருந்த விசுவாசத்தின் அடிப்படையிலே வாழ்ந்த மனிதர்களை தாக்கிவிட்டு தமஸ்குவிலே இங்கே இருக்கின்ற மனிதர்களை தாக்குவதற்காக புறப்பட்டு வந்திருக்கின்ற மனிதனை நான் சந்திக்க வேண்டுமா என்று ஆண்டவரிடத்திலே அவன் கேட்கின்றான். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் ராஜாக்களுக்கும் சாதாரண மக்களுக்கும் ஆண்டவர் என்னை குறித்து பேசுவதற்கு நான் தெரிந்து கொண்ட பாத்திரம் என்று சொல்லுகின்றார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்பதாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது. நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாக இருக்கின்றான் என்பதனால் நீ அவனை சந்திக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். அவன் மீது நீ கைகளை வைக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். ஆக அவருக்கு கீழ்ப்படிந்து புறப்பட்டு சென்றான். எப்படி ஆபிரகாம் கீழ்ப்படிந்தானோ அதே விதமாக அனனியா ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து சவுலை சந்தித்தான். சவுலை சந்தித்ததினால ஒரு பெரிய ஊழியக்காரன் இந்த உலகத்துக்கு அறிமுகமானான். அனனியாவுடைய கீழ்ப்படிதல் ஒரு தேவனுடைய ஊழியனை உலகத்துக்கு அறிமுகம் செய்கின்றது. அனனியாவுக்கு ஆண்டவர் சொன்னபடியே பவுலப்போஸ்தலன் தேவனால் பயன்படுத்தப்பட்டான். He preached in Jerusalem, the religious center of the world என்று சொல்வார்கள். அவன் எருசலேமிலே ஆண்டவரை குறித்து பிரசங்கித்தான். மதவாதிகளின் மையமாக இருந்தது. He preached in Athens, the intellectual center of the world என்று சொல்வார்கள். அத்தனை பட்டணத்திலே ஆண்டவரை குறித்து பேசினான். அறிவாளிகளின் மையமாக அது இருந்தது. He preached in Rome, the political center of the world என்று சொல்வார்கள். ரோம பட்டணத்திலே ஆண்டவரை குறித்து பேசினான். அரசியல் தலைவர்கள் வாழ்ந்த மையமாக இருந்தது. நன்றாக யோசித்து பாருங்கள், அனனியாவிடத்துல ராஜாக்களுக்கும் யூதர்களுக்கும் யூதர்கள் அல்லாதவர்களுக்கும் என்னை குறித்து பேசுவதற்கு நான் தெரிந்து கொண்ட பாத்திரம் என்று சொல்லுகின்றார். பவுலப்போஸ்தலனுடைய சரித்திரத்தை நீங்கள் வாசித்து பார்க்கலானால் அவ்விதமாகவே அவன் நிறைவேற்றியிருக்கின்றான். ஒரு மனிதனுடைய கீழ்ப்படிதல் உலகத்துக்கு சுவிசேஷம் எடுத்து செல்வதற்கு இன்னொரு மனிதனை உருவாக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதுல இன்னொன்றும் நீங்கள் கவனிக்க வேண்டும். அனனியாவோடு ஆண்டவர் அவ்வளவு நெருக்கமான சம்பாஷணை வைத்திருந்தார், அவ்வளவு நெருக்கமான உறவுகளை வைத்திருந்தார். ஆனால் அனனியாவுடைய வாழ்க்கையிலே அந்த ஒரே ஒரு நிகழ்வு தான் vedhagamam த்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அவன் கடைசி வரைக்கும் கடவுளுக்காக வாழ்ந்திருக்கிறான், வாழ்ந்திருப்பான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அவனுடைய வாழ்வின் காலங்களிலே அவனுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பணியை சிறப்பாக செய்து முடித்திருக்கிறான். நானும் நீங்களும் ஆண்டவரோடு நெருக்கமான உறவை வைத்திருக்க வேண்டும் என்பது உண்மை. அதே சமயத்துல நமக்கென்று ஆண்டவர் ஒரே ஒரு பணியை மட்டும் வைத்திருக்கலாம், இல்லை என்றால் பலவிதமான பணிகளை வைத்திருக்கலாம். ஆண்டவர் என்ன விரும்புகிறாரோ அதை செய்து நிறைவேற்ற வேண்டும். சிலுவையிலே ஆண்டவர் தொங்கும் போது தன்னுடைய தாயாரை பார்த்து, ஸ்திரியே அதோ உன் மகன் என்று சொல்லுகின்றார். தான் நேசித்த தன்னை நேசித்த யோவானை பார்த்து அதோ உன் தாய் என்று சொல்லுகின்றார். இந்த யோவான் இருக்கின்றார, இயேசு கிறிஸ்துவினுடைய மரணத்துக்கு பிறகு இயேசு கிறிஸ்துவினுடைய தாயாரை முப்பத்தி ஏழு ஆண்டுகள் பராமரித்தார் என்று சரித்திரம் சொல்லுகின்றது. எபேசு பட்டணத்திலே வைத்து முப்பத்தி ஏழு ஆண்டுகள் இந்த ஒரு பெண்ணுக்காகவே, ஆண்டவருடைய தாயாருக்காகவே முப்பத்தி ஏழு ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார். ஆண்டவர் சொன்ன கட்டளையை நிறைவேற்றியிருக்கின்றார். அந்த அம்மாவுடைய மரணத்துக்கு பிறகு அவர் ஊழியத்தை செய்ய ஆரம்பித்திருக்கிறார். உன்னுடைய வாழ்க்கையிலே தேவன் ஒரே ஒரு திட்டத்தை வைத்திருப்பார் என்றால் அதை நிறைவேற்றுவதற்காக நீ முனைப்போடு செயலாற்ற வேண்டும். ஆண்டவர் உன்னை அழைப்பார் என்றால் இந்த அழைப்புக்கு அடிபணிந்திட வேண்டும். அவருடைய சீஷர்களுக்கு ஆண்டவர் கொடுத்த கட்டளையை நிறைவேற்றினார்கள். நானும் நீங்களும் அப்படி அவர் தந்திருக்கின்ற பொறுப்பு பல விதங்களில் இருக்கலாம். இல்லை என்றால் ஒரே ஒரு சின்ன வேலையாக இருக்கலாம். நம்முடைய காலம் முழுவதும் ஆண்டவரை சேவித்தாலும் நம்முடைய வாழ்வை குறித்து, நம்முடைய வாழ்வின் காரியங்களை குறித்து ஆண்டவர் ஒரு சின்ன திட்டம் மட்டும் வைத்திருக்கலாம். அதை நிறைவேற்றுவதிலே முனைப்போடு இருக்க வேண்டும். தேவன் அவ்விதமாக உங்களையும் என்னையும் பயன்படுத்த வேண்டும். அதற்கென்று நாம் ஆண்டவரோடு நெருக்கமான உறவை வைத்திருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அனனியா என்னும் சீஷன், அவன் சீஷனாக இருந்தான். அவன் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்தான், ஆண்டவருக்கு சாட்சியாக இருந்தான். நானும் நீங்களும் அப்படி வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபிக்கலாம். அன்பின் ஆண்டவரே, இந்த நாளிலே அனனியாவை குறித்து அறிந்து கொள்வதற்கு தேவன் தந்த வாய்ப்புக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் எங்களோடு கூட பேசினதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அனனியாவை போலவே உம்மை பின்பற்றும் சீஷர்களாக வாழ்ந்து விடுவதற்கு தேவன் எங்களுக்கு உதவி செய்ய ஜெபிக்கிறோம். அன்பின் ஆண்டவரே, சாட்சி உள்ளவர்களாக, பக்தி உள்ளவர்களாக, உம்மை குறித்த பக்தி வைராக்கியத்தோடு நல்லவன் என்ற சாட்சி பெறுவதற்கு ஏற்ற விதத்திலே வாழ்வை அமைத்துக் கொள்வதற்கு தேவனை உதவி செய்ய ஜெபிக்கிறோம். இரத்தம் சிந்தும் அளவுக்கு விசுவாசத்திலே போராட்டங்கள் வருமானால் நிலைத்திருப்பதற்கு ஆண்டவர் உதவி செய்திட ஜெபிக்கிறோம். அதே விதமாக ஆண்டவரே, உமக்கு கீழ்ப்படிந்து வாழும் பாக்கியத்தையும் அருள் செய்து தேவன் எங்களுடைய வாழ்வை குறித்து வைத்திருக்கின்ற திட்டம் சிறிதாக இருக்கலாம், பெரிதாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி முடிப்பதற்கு ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்ய ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.